உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த ப்ராடக்ட்டு ஒர்த்துன்னு நான் சொல்லுவேங்க. ஆக்சுவலி கார் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஆக்சசரிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்துட்டு வண்டி க்ளீன் பண்ணுறதுல ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்னதான் வண்டியை வந்துட்டு தொடச்சி தொடச்சி க்ளீன் பண்ணாலும் மழை பெஞ்சுதுன்னா இந்த கண்ணாடியில நமக்கு வந்து தண்ணி வந்து ஃப்ளோயிங்காக போய்கிட்டே இருக்கும். அதே போல நமக்கு வந்துட்டு பெருசாக தொடச்சா கார் ஹைலைட்டாகவே வந்துட்டு தெரியாது. அதுவே ஒரு கடுப்பாக இருக்கும். என்னடா இவ்வளோ தூரம் தொடச்சிருக்கிறோம், ஒன்றும் பெருசாக ஹைலைட்டாக ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கார் வச்சுட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஆக்சுவலி நான் வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு ப்ராடக்டை அவ்வளோ ரேட்டு கொடுத்தெல்லாம் வாங்கலை. ஏன்னா இதில் எம்ஆர்பி வந்துட்டு 1699 ரூபா சொல்லியிருக்காங்க. பட் நான் இதை ரொம்ப கம்மியான விலைக்கு தான் வாங்கினேன். வாங்க, இது எதுக்காக ஒர்க் பண்ணுது, இது நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க மிஸ்டர் விஸ்வா கார் சேனலுக்கு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோ போகலாம். ஆக்சுவலி இந்த ஸ்ப்ரே வந்துட்டு நான் ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்துருந்தேன். அந்த ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நம்ம என்னதான் வந்துட்டு வண்டியை தொடச்சி தொடச்சி வச்சாலும் நமக்கு வந்துட்டு இந்த கலர் ஹைலைட் பண்ணி கொடுக்கவே மாட்டேங்குது, கொஞ்ச நாள் போக போக வண்டி டல்லா ஆகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி அந்த ஒரு ஷார்ட்ல போட்டிருந்தாங்க. தொடச்சதுக்கு அப்புறம் அந்த டாட்லாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா கார் வச்சுட்டு இருக்கவங்க இது ஒரு தலைவலியாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம செராமிக் ஸ்ப்ரே, அந்த செராமிக் கோட்டிங் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம அடிக்க கொள்ற அது என்ன பண்ணணும், ஒரு லைன்ல இருந்து ரெண்டு லைன் அப்படியே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு லைன் அப்படின்றது கிரியேட் ஆயிடும். அது என்னன்னா ஒரு பாலிஷ் பண்ணி நம்ம காரை வந்து ஹைலைட் பண்ணி கொடுக்கும். அப்ப செராமிக் கோட்டிங் நம்ம பண்ணோம்னா அதுக்கு எவ்வளவு ஆகும், நம்ம வந்துட்டு 25,000 30,000 40,000 வந்துட்டு போகும். இன்னும் ஒரு சிலர்லாம் 4,000 5,000த்துக்குலாம் பண்றேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு அண்டர் சேஸ் கோட் பெயிண்டிங் அடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த பையன் வந்து சொல்லியிருந்தாப்புல 4,000 5,000த்துக்குலாம் நாங்கள் வந்து பண்ணி தரேங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ நான் வந்துட்டு சரி ஓகே பண்ணிக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் நான் இது பெரிய ஷோரூம் வந்துட்டு போயிருந்தேன். அதாவது வந்துட்டு சம்திங் பெரிய கடை தான் அது, கடை பேர் சொல்ல வேணாம். அங்கே வேலை செய்யக்கூடிய நமக்கு தெரிஞ்சவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆக்சுவலி இதில் நீங்கள் நிறையா வகைகள் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு கோட்டிங் அடிக்கிறீங்க காருக்குன்னா இதில் லைட்டாக single coating, double coating, triple coating, 3 mm coating, இந்த மாதிரி நிறையா வந்துட்டு இருக்குங்க. அதில் நீங்கள் பார்த்து தான் உங்களுக்கு அடிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு போயிடுங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு இந்த வீடியோ பார்த்த உடனே. அப்போ இந்த வீடியோ பார்த்து நான் அந்த ப்ராடக்ட் அப்படின்றது ஆர்டர் போட்டிருந்தேன். பியூரெக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் தான், இந்த ப்ராடக்ட் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க, நான் கை காசு கொடுத்து வாங்கினேன். நான் என்கிட்ட இருந்த காசு அந்த டைம்ல மந்த் எண்டு வேற, அந்த டைம்ல காசு வந்துட்டு போட்டு வாங்கியிருந்தேன். அதனால ஸ்பான்சர்லாம் நினச்சிக்காதீங்க. ஸ்பான்சராக இருந்தால் சொல்லிடணும். ஏன்னா வந்துட்டு இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதனால நம்ம ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படின்னா கம்பல்சரி அதை வந்து நம்ம ஹைலைட் பண்ணி ஆகணும். அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம யாரும் அப்ரோச்சும் பண்ணல. சரி, ஓகேங்க. இப்போ வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்கக்கூட சரி ஓகே ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்துட்டு மழை பெஞ்சா அந்த தண்ணி அப்படியே வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக லேயர் ஆகிடும். ஆப்போசிட்ல வர்ற வண்டி வந்து தெரியாது. வைப்பர் போட்டால் தான் நமக்கு வந்து அது கிளியராகவே தெரியும். பட் இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க ஃபுல்லா அடிச்சுட்டு நீங்க வந்துட்டு என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் தண்ணியை ஊற்றி கழுவிடுங்க. கழுவிய பிறகு நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு ஸ்ப்ரே அப்படின்றது அது மேல நல்லா ஷேக் பண்ணிட்டு தான் நீங்க பண்ணணும். ஸ்ப்ரேவை சுத்தியும் அடிச்சு விட்டு ஒரு ஃபைபர் துணி, அதாவது வந்து ஃபைபர் கிளாத் தான் நீங்க காருக்கு யூஸ் பண்ணணும். அதை தாண்டி யூஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா ஸ்கிராச் விழுந்துரும். ஃபைபர் கிளாத் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் எடுத்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபுல்லா ஒரு லேயர் நல்லா வந்துட்டு சர்க்கிளா வந்துட்டு தொடங்க கண்ணாடியில. தொடச்ச பிறகு நான் இப்போ காட்டிடுவேன். என்கிட்ட ஸ்டாண்டு எடுத்துட்டு வரல. ஆக்சுவலி நான் வெளியில இருக்கிறதுனால இங்க ஃபுல்லா புழுதி தான் இருக்குது. இந்த இடத்துல நான் தொடச்சேன்னா வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன்னா தண்ணி ஒரு பக்கெட்ல வச்சுக்கிட்டு நான் பண்ணணும். இப்போ வெளியில இருக்கிறதுனால சொல்றேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்க தொடச்சிட்டு ரவுண்டா நீங்க தொடச்சிட்டு அதுக்கு அடுத்தது இன்னொரு கிளாத் எடுத்து அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா லைட்டா இப்படி நேரா போங்க. நேரா போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியோட ஸ்பாட் அப்படின்றது அதுல இருக்காது. அதாவது வந்து சின்ன சின்னதா வந்துட்டு இந்த உப்பு பூக்கிறது இல்லை வந்து தொடச்சி கரை தெரியுது, இந்த மாதிரி விஷயங்கள் அதுல இருக்காது. அதே போல வண்டியை சுத்தியும் நீங்க வந்துட்டு இந்த ஸ்ப்ரேவை ஷேக் பண்ணிட்டு நீங்க ஃபுல்லா வந்துட்டு அடிக்கலாம். ஃபுல்லா அடிச்சு நீங்க தொடச்சிங்கன்னா வண்டி அப்படியே பல பல பலன்னு இருக்குங்க. அதே போல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இது போடக்குள்ள வந்து கிளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. மறக்காம கிளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சேஃப்டி மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. சேஃப்டி என்னன்னா சில்ட்ரன் குழந்தைங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டெய்னர் வந்து ஹை கண்ணுக்கிட்டலாம் நீங்கள் அடிச்சுக்க கூடாது. அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் வந்து கூல் ட்ரை பிளேஸில் தான் நீங்கள் வந்துட்டு இதை டேரெக்டாக வைக்கணும். அதாவது டேரெக்டாக சன்லைட்டில் வச்சிடக்கூடாது. நீங்கள் கூலாக இருக்கணும், ட்ரையாக இருக்கணும், அந்த மாதிரி இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் காருக்கு பின்னாடி தான் போட்டிருக்கேன், கொதிச்சுக்கிட்டு கிடக்குது. வெளியில் போகிறதுனால அப்படியே எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா இதை வந்துட்டு என்ன ஃபுல்லாக ட்ரை பண்ணிடணும். அதாவது வண்டியை தொடச்சிட்டு தான் நீங்கள் அந்த இடத்துல அடிக்கணும். நீங்கள் டேரெக்டாகவே மண் இருக்குது இதெல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் நீங்கள் டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணி வந்துட்டு துடைக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா முதல்ல இதை வந்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கார் ஒன்று கிராஸ் பண்ணி போகுது, அதான் பார்த்தேன். கழுவினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கை க்ளோஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்துட்டு கையை நல்லா சோப் போட்டு கழுவிக்கோங்க. அண்டு நீங்கள் அந்த துணியை போட்டு தொடச்சிங்கல்ல, அந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை நீங்கள் வந்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு காய வச்சிடுங்க. ஸோ இதுதான் நீங்கள் பண்ணும். பெருசாக பாதிப்புலாம் இல்லை, கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக இருக்கிறது நல்லது தானே. அதனால இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரேவோட லிங்க்கு நான் கீழே வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ அது அஃபிலிட்டில தான் வரும். நான் கீழே வந்துட்டு உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அது உங்களுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு டெலிவரி இருக்குது. இதனுடைய பேர் என்னன்னா PURO X Ceramic Spray Coating அப்படின்றதா இதனுடைய பேர். பியூர் எக்ஸ் அப்படின்றதா இவங்களுடைய பேர். இதில் கூட நிறைய ட்ரை கிளாத்லாம் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ மைக்ரோ ஃபைபர் கிளாத்லாம் இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் வாங்கலை.
நான் வாங்கி யூஸ் பண்ணேன். ஸோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் இது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஓகே பெட்டராக இருந்துச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்விகள் இருக்கும், கண்டிப்பாக இதெல்லாம் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.